ஹாய் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? எங்கள் பெரிய எங்கள் பெரியப்பாவோட மகன் வீட்டுக்கு வந்துருக்கிறப்ப இந்த பாருங்க நாய் தெரியுதா ஒன்றுங்கண்ணே? ஓய் புட்டோடா, எல்லாத்துக்கும் எனக்கு புட்டோடா தான். இங்கே ஒரு விசித்திரமான இதை என்ன நல்லா காமிக்கிறேன் பாருங்க. முருங்கை செடி தலையே இல்லைங்க, வெறும் பூவுனா பூ, அவ்வளோ பூ இருக்குதுங்க. பார்த்தாவே சூப்பராக இருக்குது. அது இவ்வளோ நேரம் ஒன்றும் செய்யல, இப்போ உழைக்குது. வர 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 இருப்ப வர. தோட்டம் தான் எல்லாமே, இங்கே தோட்டம் தான் இருக்கும். மேலே போகுது காமிப்போம். சரி, ஒரு ஜாலி. ம் சொந்த ஊருக்கு வந்துட்டாலே ஒரே சந்தோஷமாக இருக்குதுங்க எனக்கு. எந்த கவலையில் எதுவுமே இருக்காது எனக்கு, நார்மலாக இருப்பேன். முருங்கை செடி தெரியுதுங்களா? வெறும் பூ மட்டும்தான் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் பூ தான். புளியா மரம் இருக்குது பாருங்கள். புளியெல்லாம் வாங்க வேண்டியதில்லை, புளியா மரம். ம் தெரிய மாட்டேங்குது நல்லது. ம் எல்லாமே கா முருங்கை மரத்தில் பூ எப்போ இருக்குன்னு காமிக்கிற பாருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பூ தாங்க, சூப்பராக இருக்குது. அங்கே பாருங்க எவ்வளோ பூ இருக்குது பார்த்தீங்களா? இலையே இல்லை, வெறும் பூ, எக்கச்சக்கமான பூவாக இருக்குது. இது ஃபுல்லாக காய் காய்ச்சதுன்னா தலையே இருக்காது, ஃபுல்லாக காயாக தொங்குங்க இன்னும் கொஞ்சம் நாளில். இங்கே பாருங்க மாட்டுக்கன்று குட்டி எது சாப்பிடாம இருக்கிறதுக்காக மண்ணு சாப்பிட்றோம், அதுக்காக சின்ன கன்றுக்குட்டி சூப்பராக இருக்குங்க. எல்லோரும் வேண்டிக்கோங்க மாட்டுக்கன்றுக்குட்டியை, நல்லது. இங்கே மாடு இருக்குது. இங்கே கடைக்கு கிளம்பிட்டீங்களா? அவங்க சாப்பிட்டு போகலாம், போயிடாதீங்க இருங்க அப்படிங்கிறாங்க. பாருங்க வெள்ளாடு சூப்பராக இருக்குதா? இங்கே இதில் ஒரு குட்டி இருக்குது. தண்ணி தொட்டி பாருங்கள், தண்ணி தொட்டி. என்னம்மா ஆட்டுக்குட்டி இங்கே இருக்குதுங்க உள்ள. ஆட்டுக்குட்டி பார்க்கலாமா? இங்கே பாருங்க உள்ளே இருக்குது ஆட்டுக்குட்டி, எப்படி கட்டி வச்சுருக்காங்கன்ட்டு. அந்த ஆட்டுக்குட்டிக்கு இது பீக்கஞ்செடி, கத்திரி செடி, தக்காளி செடி இதெல்லாம் போட்டிருக்காங்க. பாவக்காய் செடி, புடலங்காய் செடி எல்லாமே போட்டிருக்காங்க. அங்கே ஒரு மரத்தில் பாருங்க, அது முருங்கை பூ, புல் அண்ட் புல் முருங்கை பூ மட்டும் இருக்குது பாருங்க. ம் தலையே இல்லை. இதெல்லாம் பிஞ்சு பிடிச்சுன்னா காயாக தொங்குங்க பயங்கரமாக. இது எங்கள் அண்ணா உங்கள் தோட்டம், பெரியப்பா மகனுடைய தோட்டம் இது. சாயந்தரம் இங்கே வந்தேன். அங்கன்னா பக்கத்தில் அது இது ஒன்றும் பக்கத்தில் தான்.
சொரச்செடி போட்டிருக்காங்க, குட்டி குட்டி காயாக இருக்குதுங்க. அதெல்லாம் பார்த்தா ஒரு அதிசயமாக தெரியுதுல்ல. இந்த சின்ன சின்ன காய் காய்ச்சிருக்குது. இப்போ தான் கொஞ்சம் பெருசாக இருந்தால் கூட பொறிச்சு கொடுக்க சொல்லலாம். குட்டி குட்டி காயாக இருக்குது. இதெல்லாம் முருங்கை செடிங்க லைனாக வச்சு விட்ருக்காங்க. நல்லா இருக்குதுங்களா? இப்போ இங்கே கூட பார்த்தனுங்க. இங்கே பார்த்து ஒரு பூனைக்குட்டி பார்த்ததே எனக்கு ஒரே ஆசையாக இருக்குது. பாருங்க, இப்போ கூட மாம்பழம் காய்ச்சிருக்குதுங்க. மாம்பழம் சீசனே இல்லை, இதில் மாம்பழம் காய்ச்சிருக்குது. காய் தெரியுதுங்களா? இங்கே ஒரு பெரிய மாஸ்டர் இருக்கார். யார்? நம்ம பைரவா இருக்காங்க. அந்த பைரவா இங்கே இருக்க வரைக்கும் ஒன்றும் சொல்லலை. இந்த மரம் பூவரச மரம்னு சொல்லுவாங்க. அந்த மரம் அது அந்த பக்கம் போகிறேன், அவங்க வீட்டுக்கிட்ட போகிறேன், உழைக்குது. அவங்க வீட்டுக்கிட்ட போகக்கூடாதாம்மா, உழைக்குது. வாழை மரம் சூப்பராக இருக்குங்களா? எதையோ ரெண்டு காடுக்காரன் இங்கே இருந்தாலும் செம்மையாக இருக்குதுங்க, ஜாலியாக இருக்கலாம். இங்கே இந்த இந்த பூச்செடி சாதி மல்லியா என்னமோ சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இது பூத்துருக்கு, நல்ல வாசமாக இருக்குது, செம்ம ஸ்மெல்லாக இருக்கும். அப்பா எவ்வளோ ஸ்மெல்லு, வாசம் செம்மையாக இருக்குங்க. ஒரு பூ வச்சா கூட செம்மையாக இருக்கும். ம் சப்போட்டா மரம், சப்போட்டா மரம், சப்போட்டா காய் இருக்குது, பெரிய நிறையா இருக்குது. எங்கள் நாங்களாம் இங்கே இந்த ஃப்ரூட்ஸ்க்கெலாம் தோட்டத்துலேயே செடி வச்சு சாப்பிட்டுக்கோங்க. மாதுளஞ்செடி அது இதுன்னு எல்லாமே. இங்கே ஒரு மாஸ்டர் இருக்காங்க. ஏண்டா? ஆ அவங்க வீடு, எங்கள் பெரியப்பா மகன் வீடு இது.